அதாவது யானையோட படங்க, யானையோட படம். ஒவ்வொருத்தர் வீட்டுல பார்த்துட்டிங்கன்னா தொங்க அப்படியே யானை வர்ற மாதிரி, இல்லை காலை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் வந்து தொங்க விட்டுருப்பாங்க இல்லைங்களா? இல்லை இந்த மாதிரி சிலைகளாகவும் வாங்கி வச்சிருப்பாங்க. சரிங்களா? சிலைகளாகவும் வாங்கி வச்சிருப்பாங்க. இதை நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு குரு கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்ம இப்ப நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு நம்ம போறோம், அங்க யானை கட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், அப்ப வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக குரு கடாட்சம் உண்டு. ஆனா நம்ம எல்லா நேரம் நம்ம போக முடியாது இல்லையா? அப்ப வீட்டுல வந்து இந்த மாதிரி குரு ஒரு விநாயகர் இருக்கிறது வந்து ஒரு எதிரிகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்துவார். சரிங்களா? ஒரு எதிரி இப்ப யாராவது நம்மளுக்கு ஏதாவது பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஏதாவது நம்மளுக்கு பண்ண போறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படின்னா எதிரிகள்கிட்ட இருந்து கண்டிப்பாக ஒரு காப்பாற்றுவாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு பண வரவு நிச்சயமாக உண்டு, ஐஸ்வர்யம் கண்டிப்பாக உண்டு. இந்த யானை முடியில ஒரு மோதிரம் செஞ்சு நீங்க வந்து போட்டுக்கிறது, அதாவது குரு விரல்ல போட்டுக்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஒரு நல்ல ஒரு பண வரவு நிச்சயமாக ஒரு மேன்மைங்கிறது அதிகம். சரிங்களா? அப்ப ஒரிஜினலா இருக்கணும், டூப்ளிகேட்டா வாங்கிலாம் போடக்கூடாது, ஒரிஜினலா வாங்கி போடணும். ஒரிஜினலா வாங்கி போட்டீங்க அப்படின்னா அது நல்லா உங்க லைஃப்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு ஐஸ்வர்யத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. நம்மளுக்கு என்ன முடியுதோ அதை வாங்கி வச்சாலே போதுங்க. அது நம்ம வந்து விலை கம்மியிலையும் கிடைக்கும், விலை ஜாஸ்தியிலையும் கிடைக்கும். நம்ம பொருளாதாரத்தை தகுந்த மாதிரி விலை கம்மியிலேயே வாங்கி வச்சு டெய்லி ஒரு பார்க்கணும். இப்போ நான் வந்து ஸ்டார் குறியீடு சொன்னேன், டாரட் கார்டில் பென்டகன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? பென்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், அதை அந்த குறியீடை 10 நிமிஷம் பார்க்கணும். சரிங்களா? பார்க்கணும் டெய்லி. நம்மளோட இங்க இருக்கணும், மேலையும் இருக்கக்கூடாது கீழேயும் இருக்கக்கூடாது, நம்மளோட பார்வைக்கு நேரா இருக்கணும். அப்படி வச்சீங்க அப்படின்னா அது வந்து டெய்லி பார்த்துட்டே இருக்கீங்கன்னா அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு நம்மளோட பார்க்க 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 நம்மளுக்கு வலது மூளையில ஸ்டோரேஜ் ஆகும். நம்மளுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா அப்ப நம்மளுக்கு பண வரவை கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? பண வரவை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப வந்து இது என்ன, இந்த மாதிரி குறியீடுகளை எப்படி நம்ம பயன்படுத்துறது தான் நம்ம சொல்ற வகுப்பு 10/2/2025. அந்த வகுப்புல நீங்க அனைவரும் வந்து ஆர்வம் இருக்கிறவங்க வந்து கலந்துக்கோங்க. சரிங்களா?